இந்த பொருள் இதெல்லாம் வேணாம் சாமி, உன் கருணையை கொடு சாமி, உன் அருளை கொடுன்னு கேட்டா அப்பொழுது பரிபூர்ணமாக செய்வார். அதுக்கு இதெல்லாம் வேணாம்னு சொல்லல, எது எது வேணுமோ நீங்க கேட்டுங்க. நம்மளுக்கே அந்த உள்ளிருந்து உணர்வு வரும், எது வேணாம் சாமி எல்லாம் போதும், உன் அருள் இருந்தா போதும், அது போதும் சாமின்னு எப்போ முழுமையாக அவர் பிடிக்கிறோமோ அருள் வாங்குறதா சிவங்கிட்ட கஷ்டம். அவர்கிட்ட எது வேணாலும் வாங்கிடலாம், அருள் கஷ்டம். அதுக்கு அவ்வளோ நம்மளை தயார் பண்ணிக்கணும். இவ்வளோ பாடுபடுறாரு சுந்தரர், எவ்வளோ அவர் வாழ்க்கையை தானே பார்க்குறோம். வந்துட்டாரு இங்க பாப்பா, காஞ்சிபுரத்துல ஒரு கண்ணு வாங்கிட்டாரு, திருவாரூர் போயிட்டாரு, சாயராட்சி ஆகுது, சாயராட்சி போல. ஒவ்வொரு, நான் சொன்னேன் இல்லையா, 6 காலத்துல ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு ஒரு வேண்டுதல் நேரம் வரும். இவர் என்ன பண்றாரு, அர்த்தஜாம பூஜைக்கு போறார். இரவு 8 மணிக்கு மேல அர்த்தஜாம பூஜைக்கு போறார். போய் கலந்துக்கிறாரு. பள்ளியறை பூஜை நடக்கும் போது போறாரு, நேரா கருவறைக்கு போறாரு. சுந்தரா அப்படின்றார். சாமி அப்படின்றாரு. சாயராட்சிக்கே வந்துட்டேன், ஏன் பின்ன என்ன பார்க்க வரலன்னு. அப்போ வந்தா நீ போன்னு எதனா சாக்கு சொல்லி அனுப்பிச்சிருவேன். நான் திருவொற்றியூர்ல இருந்து பார்த்துட்டேன், இந்த ஒரு கண்ணு தான் கொடுத்துக்கிறேன், இன்னைக்கு வாங்காத நான் போறதா இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன், சாயராட்சிக்கு வந்தா பார்த்துக்கலாம் பொறுமையா இரு அப்படி இப்படின்னு எதனா சொல்லி என்னை தேஜஸ் பண்ணி அனுப்பிச்சிருவேன். பள்ளி அறைக்கு போறேன். இப்போ எங்க அம்மா ரூமுக்கு போறேன். பள்ளி அறை எங்க? திருவண்ணாமலை போறீங்களா? அம்பாள் கிளம்பி வந்துடும், அண்ணாமலையார் கிளம்பி வந்துடுவார். தனியா ஒரு இடத்துல பள்ளி அறை வைப்பாங்க திருவண்ணாமலையில். பல சிவாலயங்கள்ல அம்பாள் சந்நிதியில அம்பாள் நிற்கும், சிவன் சந்நிதியிலேருந்து சாமி வருவார், பள்ளி அறைக்கு சாமி வருவார், அம்பாள் காத்துட்டு இருப்பாங்க, சாமி வருவாங்க. அப்படிதான் ஐதீகம். இவரு தியாகராஜர் கோயில்ல இவர் வந்து பள்ளி அறைக்கு போறார். அர்த்த ஜாமத்துக்கு ஏன் வந்தேன்னா, நீ பள்ளி அறைக்கு போவ, போகும்போது உங்ககிட்ட எது கேட்டாலும் வந்தா புடிச்சுக்க புடிச்சுக்க வச்சுக்க வச்சுக்கன்ட்டு போயிடுவார். புரியுதா? எப்போ வந்துக்கிறாரு? அதுக்காக வந்துக்கிறாராம். அம்மா ரூமுக்கு போகும்போது எப்படி போவாரு? ஒரு ஜாலியா ஒரு இதுவா. நம்ம சமயம் மட்டும்தாங்க நம்ம வாழ்வியலோட ஒத்த சமயம். அவருக்கும் புள்ள குட்டி, அவருக்கும் பொண்டாட்டி, அவருக்கும் எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு என்ன நடக்குதோ அப்படியே சாமி நம்ம. அதனாலதான் இது சமயம், சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லைன்னு, வேறு இல்லை. அதனாலதான் சாமி சாயராட்சிக்கு வரல. வந்தா எதனா பேசி என்ன நிதானமா ஊஞ்சல் ஆடின்னு நீ என்ன பேசி அமைச்சிருவ. இப்ப பள்ளி அறைக்கு வந்து நீ அர்ஜென்ட்டா கிளம்புவ இல்லையா? போற நேரத்துக்கு வந்தா நீ எது வந்தாலும் வச்சுக்கடா, அந்தாடா அந்தாடான்னு. அவ பசங்க இருக்கிறானுங்க, போனு கேட்டா அமைதியா டிவி பார்த்துட்டு டேய் அப்பா போன் கொடுப்பானு வச்சுட்டு ஓரமா போடா, போன்லாம் தொடக்கூடாதுன்னு. இப்போ நம்ம அர்ஜென்ட்டா இப்போ வெளியே கிளம்புறோம், ஏதோ ஒரு பதட்டமா நம்புறோம், அப்பா போன் கொடுப்பானு, ஏதோ இதெல்லாம் கவனிக்கிறதுக்கே நேரம் இருக்காது, வச்சுக்கடா இப்போ நான் போடா, நம்ம அந்த வேலையை பார்ப்போம்னு கவனிப்போம்ல, ஒரு ப்ரெஷரா இது பண்ணும்போது. அது மாதிரி சாமி அர்ஜென்ட்டா அப்படி கிளம்பும்போது வந்து கேட்டா கொடுத்துருவேன்றதுனால நான் இப்போ வந்தேன் சாமின்னாரு. கண்ணு வாங்காத போக போறது இல்லை, சரிடா அப்படின்ட்டான். அப்போதான் அந்த அந்த அருமையான பாட்டு அது. அதுல வாழ்ந்து போதிரே வாழ்ந்து போதிரேன்னு வரும். ஒவ்வொரு வரியை சொல்லிட்டு வாழ்ந்து போதிரே வாழ்ந்து போதிரேன்னு வரும். அது எனக்கு மீளா அடிமை.
மீளாடி மீளாடி
பெருமானே மீளா அடிமை உனக்கே அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிப்பார் சுந்தரர். மீளா அடிமை பாருங்க, மீளா அடிமை, அடிமைன்னு சொல்ல என்னைக்கும் உன்னை விட்டு நான் பிரியாத அடிமை சொல்லி எப்படி பாட்டு போட்டு எப்படி வாங்குறாரு பாருங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாரு கடைசி, அது ஒவ்வொரு பதிக்க முடியும் போதே வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரேன்னு என்ன அர்த்தம் தெரியுதுங்களா? ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்றோம், டேய் புதுசா ஒரு பைக் வாங்கிக்கிறேன், நல்லாடுறா. புதுசா ஒரு வீடு வாங்கிக்கிறேன்டா, நல்லாடுறா. ஒரு வேலை கிடைச்சிதுடா, நல்லாடுறா அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு இருக்குது அனுபவிடா, எனக்கு எங்க கொடுக்குறான் நம்ம நினைக்கிறோம்ல, அது நல்லா இருன்றதுல எப்படி இது அர்த்தம்? நல்லாடுறா அப்படின்னா அர்த்தம். இவரு அது மாதிரி அவர் அடிக்கிறார் பஞ்சு. சாமி நீ அம்மால ஒரு பக்கம் வச்சுக்கிற, கங்கையை ஒரு பக்கம் வச்சுக்கிற, ஆனந்தமாகிற, வாழ்ந்து போதீரே. ரிஷபத்துல உட்காந்துன்னு உனக்கு என்னெல்லாம் பக்தர்கள், என்னெல்லாம் சேவைகள், எவ்வளோ நைவேத்தியம், எவ்வளோ தீபாரதனை, வாழ்ந்து போதீரே எல்லாம் வச்சு நீயே அனுபவி. உனக்கு 3 கண்ணு வச்சுக்கிறே, எனக்கு ஒரு கண்ணு கொடுத்தா நியாயமாயா? வாழ்ந்து போதீரே எல்லாம் சொல்லினே அந்த அவரே வெறுப்பாய், இந்தடா இன்னொரு கண்ணு தானே ஆகணும், இதுக்கு மேல பாட்டு நிறுத்துறா, வரலாறுல பதிவாதுடா பாட்டு இந்தடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கொடுத்துட்டு போனாராம். வாங்காத விடலைங்களா, கண்ணு வாங்கிட்டாரு. வாங்கிட்டா அதோட விட வேண்டியதானே, கண்ணு வாங்கிட்டா அப்புறம் என்னடா கிளம்புடா, இன்னொரு வேலை ஆகணும். இந்த பறவையாரு என் மேல ரொம்ப கோபமாகுது, என் பொண்டாட்டி கொஞ்சம் பார்த்து முடிச்சு வைக்கணும். அட பாய், நானே பள்ளி அறைக்கு போயிருக்கிறேன், ஏன்டா நீ வேற. சாமி நடுராத்திரிமா, நடுராத்திரி கூப்பிட்டு கேட்கிறாரு, எனக்கு வழி செய்து கொடு. சுந்தரர் வந்து மதியம் சேர்ந்தது அவங்களுக்கு தெரியும். சுந்தரர் அடியார்கள் போய் அனுப்புறாரு 2 பேரை. வந்தாங்க, என்ன எங்க மனைவி பரவாயில்லையா அப்படின்னாரு. சாமி தெரு பக்கமே 2 ஆள் போட்டுக்கிறாங்க, சுந்தரருடைய அடியாருன்னு கை கால் எடுத்துடுறாங்க சாமி. என்னடா அவ்வளவு கோபமாங்க? ஆமாங்க, ஆமா சாமி, என்னடா பண்றது சரின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட, சாமி எனக்கு வேற வழியே கிடையாது, எனக்கு நீ தான் இது பண்ண போய் எனக்கு டே ஏன்டா டே நீ வேற சாமி, உங்களால் தானே நாங்க, ஏய் உனக்கு விருப்பமே இல்லாத பண்ண ஏன்டா நீ, சரி போய் பண்ணி கொடுங்க சாமி, கொஞ்சம் பேசி விடுங்க. சரி போறேன்னு சொல்லிட்டு சாமி என்ன பண்றாரு, திருவாரூர் பூஜை பண்ற ஐயர் அவர் மாதிரி கெட்டப் போட்டுன்னு இவருக்காக அந்த அம்மா வீட்டுக்கு போறாரு. எதுக்கு?
சமாதானம்.
பிரச்சனையை சேர்த்து வைக்கிறதுக்கு போறார் சிவபெருமான். எப்போ? நடுராத்திரி சமாதானத்துக்கு போறார், தூது போறாரு. போன உடனே வாங்க சிவாச்சாரியரே, என்ன பூஜை முடிச்சுட்டு இந்நேரத்துக்கு வரீங்க, என்ன என்ன இந்நேரத்துக்கு எங்க வீட்டுக்கு வரீங்க? அவங்க சாமின்னு தெரியல. அம்மா சுந்தரர் வந்துக்கிறாரு, சாமி நீங்க மற்ற விஷயம் பேசுங்க, இந்த அந்த அந்த ஆள் கதையை எடுக்காதீங்க. அது இல்லம்மா வந்திருக்காரு, மதியம் வந்தாரு, எடுத்து யாரு சாமி சொல்றாரு, பாவம் ஏதோ தெரியாத ஏதோ நடந்துருச்சு, இனிமேல் போக மாட்டாருமா, இங்கதான் இருப்பாரு, பாத்துக்கோங்க சாமி, நீ மற்ற விஷயம் பேசுங்க சாமி. இது பேசிட்டு பாக்குறாருங்க, அந்த அம்மா ஒத்துக்கல.
இவரு அப்படியே தலையை தொங்க போட்டு வந்தாரு. இவரு நம்ம சாமி போனாரு எல்லாம் முடிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு வெளியே, என்னங்க சாமி போனீங்களா என்ன ஆச்சு? அட என்னடா சுந்தரா, என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க? இந்த முதல் தடவை போனேன் ஆகலன்னு, ரெண்டாவது தடவை போனா முடியாதுன்னு, உனக்கு எல்லாமே ரெண்டு தடவைடா அப்படின்னாராம். சுந்தரருக்கு எல்லாம் ரெண்டு. நீங்க ஒண்ணா பாருங்க, எல்லாருக்கும் ஒரு அடி எடுத்து கொடுப்பார் பாட்டுக்கு. சேக்கிழார் கேட்டார் என்ன பாட்டு எடுத்து கொடுத்தாரு?
உலகெல்லாம்
உலகெல்லாம் அடி எடுத்து கொடுத்தாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அடி அடி தான். ஆனா இவருக்கு பித்தான்னு அடி எடுத்து கொடுத்தாரா இந்த பாட்டுக்கு?
தில்லை
தில்லை வாழ அந்த நேரத்தில் அடி ரெண்டு, அதுவும் ரெண்டு. அப்பா அம்மா எத்தனை? பெத்தவங்க வளர்த்தவங்க, பொண்டாட்டி எத்தனை? உனக்கு எல்லாமே ரெண்டு, தூதம் ரெண்டுடான்ட்டாரா. அப்படின்னா சரி சாமி இப்ப போய் வரேன்டான்ட்டு அவருடைய கோலத்தில் சிவபெருமான் தன்னுடைய கோலத்துல அப்படியே கைலாயமா இருந்தா, பூலோக கைலாயமா சாமி அப்படியே நடந்து வரார் அந்த தெருவுக்கு. ஆனம் ரிஷபத்துல தாங்கி நடக்கூடிய பெருமான் அடியாருக்காக பொண்டாட்டிக்கு தூது செல்றார், போறார். பெருமானை பார்த்த உடனே அந்த அம்மா அங்கேயே விழுந்துடுது. சாமி அப்படின்னு. போன வாட்டி நான் தான் வந்தேன், என்னென்னமா பேசினேன் சாமி, என்ன சாமி நீங்களே வந்துட்டீங்க, இனிமேல் என்ன சாமி, அப்படியே ஆகட்டும், உங்க கருணை அதுவே இருக்கட்டும் சரின்னு சொல்லிட்டு வந்தார். என்ன சாமி இந்த தடவையாது சுபமா முடிஞ்சுதுடா அப்படின்னாரு. அப்போ சொல்றாரு சுந்தரரு, அருமையான இடம் இது, வாழ்வை முடித்து வைத்தாயின்றார். இப்ப ஆக்சுவலா சாமி என்ன பண்ணாரு? தூதுக்கு போய் என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? கணவன் மனைவி சேர்த்து வைக்கிறாரு, முடிச்சு வச்சான்றார். இது எங்க இடிக்கல எங்கேயும், வாழ்வை எனக்கு முடிச்சு வச்சுட்டே சாமி ரொம்ப நன்றி, இதுக்காக தான் நான் போராடினேன்னு. கரெக்டா பிடிச்சது. அதுதான் ஞானம், சிறப்பு, நல்ல அருமையா சொல்லுச்சு. ஏன்னா நான் முதல்ல இருந்து நல்லா கவனிச்சுனேன். என்ன கருத்துன்னா, ஏமா நல்லா கவனிக்கணும், இந்த இடத்துல தான் வினை கொள்கை இருக்குது. சாமி மேல சுந்தரர் கைலாயத்துல எதனால பிறவி வந்தது? ரெண்டு பெண்களை பார்த்தார். எந்த பொருளால பார்த்தாரு?
கண்ணு
என்னாச்சு?
போச்சு.
ரெண்டு கண்ணும் போச்சா? எதனால போச்சு? கைலாயத்துல அந்த வினை ஊட்டப்பட்டது, ரெண்டு கண்ணும் போச்சா? இங்க வந்து ரெண்டு பெண்களையும் அவருக்கு சொன்ன மாதிரியே வாழ்ந்தாரா? இப்ப வந்து தூது போய் சேர்த்து வைக்கிறதுல இவர் எவ்வளவு போராடுறாரு சுந்தரர். இப்ப ஆக்சுவலா தூது போய் சமாதானம் பண்ணிட்டாரு. இப்ப என்ன பண்ணணும்? இயல்பா ரெண்டு பேரும் வாழணும். ஆனா இவர் என் வாழ்க்கையை முடிச்சு வச்சேன்னார். இந்த இடத்துல என்ன இடிக்குது அப்படின்னா என்ன கருத்து என்னன்னா, வினையை முடிக்கிறார். ஏன்னா இப்ப இவர் வந்து தூது போவாத அந்த அம்மா டென்ஷனா இருந்தது, இவர் மேல அந்த கோபத்திலே இருந்ததுன்னா பிறவி தொடரும், வினை முடியாது. அவங்க கோபத்துல ரெண்டு வார்த்தை சொல்ல, இவர் அதை கேட்டுன்னு ரெண்டு வார்த்தை சொல்ல, வினை இன்னும் பிறகணும், வினை முடியலைங்க, தொடரும். அதுவே இன்னும் அவங்க வைராக்கி வச்சு இவங்க நாலு பேர் அனுப்ப, அவங்க வச்ச இது பண்ண அதை பண்ண, அந்த பிரச்சனை ஊதி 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 பெருசாயி பல பிறவிகளுக்கு அது காரணமாயிடும். இப்ப சாமி என்ன பண்ணார், போய் அந்த கோபத்தை சரிப்படுத்தி ரெண்டு பேரையும் சேர்க்கிற மாதிரி இந்த அந்த அம்மா மனசு குளிர்ந்தது, இவரும் குளிர்ந்தது. நேரா அந்த அம்மாவை போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறார். திரு அஞ்சைக்களம் கிளம்புறார் சுந்தரர். திரு அஞ்சைக்களம் போய் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு, எம்பெருமானே உன் கருணையினாலே அந்த பிறவி முடிஞ்சது, என் வினைகள் எல்லாம் முடிஞ்சது, என்னை ஆட்கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பா அப்படின்னு சொல்லி பெருமான் கிட்ட போய் கேட்கிறார், விண்ணப்பம் வைக்கிறார். பெருமானே எனக்கு போதும், பிறவி அனுபவிச்ச எல்லாம் முடிஞ்சது, என்னை ஏத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி பெருமான் கிட்ட உத்தரவிட, அடுத்த நொடி அப்படி அவர் வணங்கி இப்படி திரும்புற நொடியில சிவபெருமான் கைலாயத்துல அப்படி திருவுள்ளம் பற்றனார். எதிரில் திருமால், பிரமன், இந்திரன், பல தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் முன்னாடி வந்தாங்களாம். வந்த பின்னாடி சுந்தரன் வாழ்ந்து நிறைவாயிட்டான், அவனை போய் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி தெரிவிக்கிறார். உடனே சாமி நாங்க போய், ஆமா நீங்க போய் அழைச்சிட்டு வாங்க, திருவுள்ளம் பட்டுட்டாரு, நீங்க போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. சாமி எதில் சாமி கூட்டிட்டு வர்றது அப்படின்னு அப்படி திரும்பி பார்த்தார். நான் திருமால் சொல்றார், ஐயா என்னுடைய கருட வாகனத்தை கொண்டு போய் கடகடன்னு கூட்டிட்டு வந்துடுவோம். வேணாம் வேணாம் வேணாம். நான்முகன் பிரம்மா வந்து சொல்றார், ஐயா என்னுடைய அன்னப்பட்சியில அமர வச்சு அப்படியே மெதுவா எட்டுன்னு வரட்டுமா? இல்ல இருக்கட்டும். இப்படி திரும்பி பார்த்தார். எது அந்த காளையா பாக்குறீங்க, அது தாங்கி தாங்கி வரதுக்குள்ள 2 வருஷம் ஆயிடும் சாமி. பாருங்க இல்லடா அப்படின்னு சொல்லி உள்ள திரும்பி திரும்பி பார்த்தாராம். உள்ள பார்த்தா ஐரா வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யானை வகை. தேவேந்திர வச்சுக்கிறது ஐராவதம். ஐராவதம்ன்றது 4 கொம்பு, ஒரே கொம்புல 2 இப்படி இருக்கும், அது ஐராவதம். சாமி வச்சுக்கிறது ஐராவணம். ஐராவணம்ன்றது வெள்ளை யானை, மிக உயர்ந்த யானை. இந்த பக்கம் 1000 தந்தங்கள், எப்படி 1000, இந்த பக்கம் 1000 தந்தங்கள், 2000 தந்தங்கள் கொண்டு அப்படி வந்து நிக்குதான். இவங்கெல்லாம் அப்படியே பாக்குறாங்க, சாமி இவ்வளவு நாள் இந்த வாகனத்தை ஷிஃப்ட்லயே வச்சிருந்தீங்களா, நீங்க கூட ஓட்டி நான் பாக்கலையே சாமி. சாமி அப்படியே கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி வச்சு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவார் பெருமாள். நான்முகன் பாக்குறாரு, இப்படி ஒரு வாகனத்துல பெருமானே ஒண்ணு கூட நான் எழுந்தருளி பார்க்கல, இதை போய் அந்த சுந்தரனுக்கு அனுப்புறிய. இவங்கெல்லாம் டென்ஷன் ஆகுறாங்க. இந்த யானையை அழைச்சி தந்து சுந்தரனை அழைச்சி வாருங்கள். நேரா யானையோட இவங்கெல்லாம் வராங்க. அது நான் சும்மா அருணையை அடிச்சு விடுறாருலாம் நினைக்காதீங்க, அப்படியே பாட்டு இருக்குது அந்த பாட்டுல.
தானனை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே.
ஆமா, யார் யார் வந்தாங்கன்னு சொல்றாரு
சேரமான் பாண்டியனும்.
அந்த பாட்டுல. யார் யார் வந்தாங்கன்னு, நான் முகன் இந்திரனும் இயலாகிய தேவர்களும் சொல்றாரு இல்லையா? யார் யார்? பிரம்மன், விஷ்ணு எல்லாம் வந்துக்கிறாங்க. வந்து திரு அஞ்சை காலத்துல இவர் வணங்கிட்டு இப்படி திரும்பணும்னு சாமி உங்களுக்கு உத்தரவு, உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாரு அப்படின்னாரு. யோசிக்கவே இல்லைங்க. இப்ப ஒரு ஆயா இருந்து, வயசான ஒரு ஆயா, இந்த எமப்பாவிக்கு என்னை மட்டும் தெரியவே மாட்டேங்குது. என் ஏட்டை தொலைச்சிட்டானா தொலைச்சிட்டானா, என் ஏட்டை எங்கனா தொலைச்சிட்டானா, என்னை மட்டும் கூட்டுனே போக மாட்டேன்றான். எது ஏதோ போகுது, இளம் கன்று எது அது போகுது, என் ஏட்டை மட்டும் தொலைச்சிட்டானா பாவி, உனக்கு கண்ணே தரலையா அப்படின்னு அந்த ஆயா திட்டினே இருந்து. திடீர்னு அது சொல்லினே இருக்குன்ட்டு ஒரு நாள் யாரா அது கண்ணங்கருப்பா பாட்டி நீ கூட்டினே இருந்தியே அதான் வந்துக்கிறேன் அப்படின்னா. என்ன என்னவா சோடி காணாண்டியே அதான் காணாலாம் போல தோ எங்க இருந்தாங்குது, வா வா போலாம் வா அப்படின்னா. இருறா கழுத, என் பேத்திக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துடுறான். சரி உங்க பேத்திக்கு என்ன வயசு? இப்பதான் பிறந்துக்குதுடா, இப்பதான் பிறந்துக்குதுடா அப்படின்னா. வரலையே வரலையேன்னு கேட்டது, வந்தா என்ன சொல்லிடுச்சியா? போக மனசு வரல. இவரு அப்படி கேட்கல, சாமி எனக்கு போதும் பிறவி அப்படின்னு சொன்னாரு. திரும்பி பார்க்கறதுக்குள்ள எல்லாம் வந்துருச்சு, எந்த சலனமும் இல்லை, அப்படியே வந்து ஏறாரு. அதுதான் மைண்டு. சாமியுடைய திருக்காட்சி கட்சா நல்லா இருக்குமே, சாமியுடைய அருள் கட்சா நல்லா இருக்குமே நீங்க நினைக்கிறீங்க. நைட்டு 12 மணிக்கு வந்து நிக்கிறார் சிவபெருமான், அலறி அடிச்சு ஓட மாட்டீங்க. என்னடா கூப்பிட்டே வந்தானா என்னடா ஓடுற அப்படின்னு. அதுக்கான பக்குவம் இல்லை, ஆசை இருக்கு, பக்குவம் இல்லை. அவருக்கு அதெல்லாம் கிடையாது. அவங்க பக்குவவாதிகள், அவங்க சொன்ன வாக்குல இருந்து வரல, உள்ளிருந்து வருது. அதனால சொன்ன உடனே வந்தது, வந்து நின்ன உடனே சாமி வந்து எழுந்தருளுங்கன்னா அப்படியே யானையை தொட்டு வணங்கி மேல ஏறி உட்கார்றாரு. அப்படியே கைலாயத்துக்கு போகுது. யாருக்கும் கிடைக்கலங்க அந்த பாக்கியம். மாணிக்கவாசகர் கூட கிடைக்கல. மாணிக்கவாசகர் தில்லையில ஏறினால் அப்படியே நடராஜரோட ஐக்கியம், நாவுக்கரசர் அப்படியே ஜோதி ஆக்கினார். ஞான சம்பந்தருக்கு ஒளி கொடுத்து அது உள்ள ஏற்றுக்கொண்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு யானையை அனுப்பி அதுல உட்கார வச்சு நான் சொன்னேன். ஏன்னா அடியார்களை பாடி இருக்கிறார் அவரு. அடியார்களை பாடினதுனால அந்த சிறப்பு அவருக்கு உண்டு. அதனால அடியார்களை யாரெல்லாம் வணங்குறீங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். சாமியை வணங்குனதோட அடியாரை வணங்கினா சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். மாணிக்க வாசகர் பாடாத பாட்டா சிவனை பத்தி அவருக்கு யானையை அமிச்சாரா? கல்லு கூட கரைஞ்சிரும் அந்த பாட்டை கேட்டா. திருவாசகத்தை யானையை அனுப்பலையே, சிவமாயிட்டார், யானை அனுப்புனாங்க. ஏன்னா அடியார்களை பண்ணணும். ஏன் தெரியுமாமா அடியாரை முன்ன வைக்கிறோம்? 10 சிவனடியார் இருக்கிறா பெருமானே அப்படின்னு அவங்க காலில் விழுந்துனா அந்த இடத்துல உன் ஆணவம் அடங்குது. ஆணவம் எங்க அடங்குதோ அங்க சிவம் வெளிப்படும். எல்லாரும் தான் சிவ பூஜை பண்றோம். விபூதி. சரி சரி சரி. அங்க ஆணவம் அடங்கல.
பா சிதம்பரம் போறோம்பா, 10 சிவனடியார் வராங்க, யாருன்னா பார்த்தா அப்படியே சிவாய நம ஐயா அப்படின்றாங்களா. அப்ப நம்மளுக்கு யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு யாருன்னு தெரியாது, நம்ம அப்படியே மாத்தி மாத்தி வணங்கிறாங்கல்ல. அப்ப என்ன ஆகுது? அப்படியே ஆணவம் மடங்குது. ஆபீஸ்ல போனா மடங்குமா? ஏய் நான் தான் அதிகாரின்னுவான். அங்க நிமிருது. அங்க சாமி வெளிப்படுவாரா? எங்க ஆணவம் மடங்குகிறதோ அங்க ஆண்டவன் வெளிப்படுவார். அப்போ அந்த இடத்துல அடியார்கள் கூறும்போது அடியார்கள் திருப்பாதத்தை வணங்குறார். அதனால அவருக்கு யானை அனுப்பி கூட்டின்னு வராங்க. சுந்தரர் யானை மேல ஏறுறார். திருக்கைலாயம் அப்படியே யானை மேல போகுது. அங்க இருக்கிற முனிவர்கள்லாம் தவம் பண்ணிக்கிறாங்கல்ல கைலாயத்துல, அவங்கள பாக்குறாங்க, யாரா இது, ஏதோ புது யானையில ஏதோ மீச கூட முளைக்கல, அந்த பையன் யாரு, அது பையன் மேல வரான்.
எந்தமராக.
சாமி சொன்னாரா நம்ம பையன் அப்படின்னாரா. அது அப்படியே பாட்டுல கொடுத்துக்கிறார். வானில் உள்ள தேவர்களும் இவர் யார் என எம்பெருமான், யாருன்னு கேக்குறாங்களா, எம்பெருமான் இவன் நம் தமர் ஊரன் என்றார் நொடித்தான் மலை உத்தமனே. என்ன சொல்றான்? வானில் உள்ள தேவர்கள் எல்லாம் இவன் யார் என எம்பெருமான் இவன் நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே பாடுறார். இங்கேருந்து வானத்துக்கு அப்படியே போய்ங்குதான் அந்த யானை. மேலகிறவங்களாம் அசந்து போறான். தும்பி இது தாளம் முழங்க பிரம்மா தேவாதிகள் நாயன் எல்லாம் அடியார்களோடு அவரு சூழ புடை சூழ மேல போறார். விழாக்கோலமா இருக்குது. மேல இருக்கிறவங்களாம் தேவம் பண்ணினா யாரு அது இப்படி வராரு, நம்மளுக்கு கூட இதெல்லாம் கிடைக்கலையே, யார் அது? சிவபெருமானுடைய யானை மாதிரி இருக்குது. பிள்ளையார் வராரோ? இல்லையே, குண்டா இல்லையே, துதிக்க இல்லையே. முருகனும் கையில வேல் இல்லையே, ஜபம் பண்ணினே கையில வேல் இல்லையே, யார் இது? இன்னொரு குழந்தை குழந்தையோ அது தெரியலையே. சாமி இது யார் சாமி, நீயே சொல்லிட்டு போங்களேன். நம்மளவன்பா, அவன் நம்மாளு, நம்ம உறவின அப்படின்னாரா. சிவனுக்கு யார் உறவின? அடியார் தான் உறவின. இவரு கைலாயத்துல பாடின பாட்டு நொடித்தான் மலை உத்தமனே. பூமியில கோவில்ல போய் பாடினதெல்லாம் பதிவாகி வந்துருது. கைலாயத்துல பாடினது எப்படி இங்க வந்தது? அருமையான பாடலை கேட்டு சாமி திருவுள்ளம் பற்றார். அதை அப்படியே வருண பகவான் கிட்ட கொடுத்தார். அந்த வருண பகவான் கொண்டு வந்து சாஸ்தா கிட்ட ஒப்படைச்சார். சாஸ்தா கொண்டு வந்து திருமுறையில இறக்கிடுச்சு. இன்னைக்கு அதனால திருக்கைலாயத்துல பாடப்பட்ட பாட்டு இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நொடித்தான் மலை உத்தமனை பாட்டு.